Welcome to T N Job updates. T N Job அப்டேட்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆனது எப்பொழுது வரும் மற்றும் அந்த எக்ஸாமுக்கு எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க, எந்தெந்த பாடத்துலேருந்து அதிகப்படியான கேள்விகளானது கேட்கப்படுது அப்படிங்கிற முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேக்ஸுக்கு போன டைம் எக்ஸாம் வந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், அதற்கு எக்ஸாம் வந்துச்சு இல்லையா? அதே போல் மறுபடியும் வேக்கன்சி லிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் இதோட சேர்ந்தாப்புல வர்றதா சொல்கிறாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து கூடிய விரைவில் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. போன டைம் நடந்த, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த எக்ஸாமை வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்தப்ப எந்தெந்த மாதிரியான பாடத்துலேருந்து கேள்விகளானது அதிகப்படியாக கேட்கப்பட்டது, அதோட ப்ளூ பிரிண்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒரு பார்ட்டாகவும் இந்த கூட்டுறவு ஒரு பார்ட்டாகவும் பிரிச்சுக்கலாம். மொத்தமாக இரநூறு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. அதில் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு நூறும் கோஆப்ரேட்டிவ்லேருந்து ஒரு நூறு கேள்வியும் கேட்குறாங்க. ஜிஎஸ்ன்னு எடுத்துட்டோம்னா தமிழ்லேருந்து இருபது கேள்வி மற்றும் கணிதம்ல பதினான்கு கேள்விகள், ஜியோகிராஃபியில் பதினோரு கேள்வி, ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்ல அதாவது இந்திய தேசிய இயக்கம் அதுலேருந்து ஒரு பதினெட்டு கேள்விகளும், சயின்ஸ்லேருந்து இருபது கேள்வியும், பாலிடிக்ஸில் ஒரு ஏழு கேள்வியும், static G K and current affairs அதுலேருந்து ஒரு ஏழு கேள்வியும் கேட்குறாங்க. மொத்தமாக இதுக்கு நூறு கேள்விகளானது கேட்கப்படுது. ரிமைனிங் இருக்க நூறு கேள்வியும் கோஆப்ரேட்டிவ்லேருந்து கேட்குறாங்க. அதிகமாக எந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கணும் அப்படின்னா கூட்டுறவு மேலாண்மை மற்றும் கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியல், கூட்டுறவு கணக்கியல் இதுலேருந்து ஒரு தொண்ணூறு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அடுத்தபடியாக எம்ஐஎஸ் கணினி பயன்பாடு மற்றும் கணினி அடிப்படைகள் இதுலேருந்து ஒரு பத்து கேள்விகள் கேட்குறாங்க. மொத்தமாக நூறு கேள்விகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து இவ்வளவு படிக்கணும். எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணாதான் இந்த எல்லா கொஷினை வந்து நம்ம வந்து அட்டன் பண்ண முடியும். ஆனால் கோஆப்ரேட்டிவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நூறு மார்க் வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸாக படிச்சிங்க அப்படின்னா இதை வந்து ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக ஜென்ரல் ஸ்டடீஸை பாருங்கள். மொத்தமாக இரநூறு கேள்வி, அதில் ஒரு கேள்விக்கு ஜீரோ புள்ளி எண்பத்தஞ்சு மார்க்கு. பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது மார்க் தான் ரிட்டன் மார்க்கு. இதில் வந்து நூறுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதாவது எண்பத்தஞ்சு மார்க் வந்து ரிட்டன் ஆகும், பேலன்ஸ் இருக்கிற பதினஞ்சு மார்க் வந்து இன்டர்வியூவாகவும் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ரிட்டனை வந்து நல்லா பண்ணீங்க அப்படின்னா இன்டர்வியூ பற்றி கவலைப்பட தேவையில்லை. போன டைம் பார்த்தீங்கன்னா இரநூறு கொஸ்டினுக்கு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே எடுத்தவங்க, அதாவது நூற்றி நாற்பதுக்கு மேலே கொஸ்டினை வந்து கரெக்டாக அட்டன் பண்ணவங்களுக்கு வேலை கிடச்சி போயிட்டாங்க. அதாவது பேக்ஸுக்கு வேலை கிடச்சி போயிட்டாங்க. அதே போல் போன டைம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடியை தவிர மற்ற எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு டைப் ஆஃப் கொஸ்டினும், அந்த தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு வேறு கொஸ்டினும் வச்சாங்க. அதாவது அங்கே மழையின் காரணமாக எக்ஸாம் வந்து தள்ளி போட்டாங்க. அதனால் வந்து அங்கே வந்து அவங்களுக்கு வேறு கொஸ்டினும் மற்ற மாவட்டத்திற்கு தனி கொஸ்டினும் எடுத்திருந்தாங்க. அதில் கேட்ட கேள்விகளை அனலைஸ் பண்ணி தான் இந்த ப்ளூ பிரிண்ட்டை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதன்படி தான் வந்து பாட வாரியாக கேள்விகளானது கேட்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து இன்னும் வரல. பட் வந்துருச்சு அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து வீடியோஸ் வந்து போடுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.